வணக்கம் குழந்தைகளே. இன்னைக்கு காணொலியில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவாச திறன், அதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி போன காணொலியில் நம்ம என்ன விவாதித்திருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரத்த சிவப்பணுக்கள் அப்படின்றவை வந்து காற்றுள்ள சுவாசமா காற்றில்லா சுவாசமா அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். அவைகள் வந்து காற்றில்லா சுவாசம் தான் செய்கின்றன. ஏன்னா அவங்களுக்கு வந்து மைட்டோகாண்ட்ரியாக்கள் இல்லை என்பது மிக சரியான விடை. நிறைய பேர் இந்த பதிலை எழுதியிருந்தது எனக்கு ரொம்ப உத்வேகமாக இருந்தது. தொடர்ந்து இதே மாதிரி நீங்கள் பதில் அனுப்பும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சுவாச திறன். இப்போ சுவாச திறனில் பார்த்தீங்கன்னா முதல்ல மூச்சு காற்று அளவு. இது உங்களுக்கு பொறுத்துக்க டைப்பில் வந்து உங்களுக்கான கேள்விகள் இதில் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ மூச்சு காற்று அளவு வந்து நம்ம இயல்பாக உள்ளிழுக்கக்கூடிய மற்றும் வெளியேற்றக்கூடிய காற்றின் அளவு, நார்மலாக நம்ம சுவாசிக்கக்கூடிய காற்றின் அளவை வந்து நம்ம மூச்சு காற்று அளவு அப்படின்னு சொல்லுவோம். இது ஆங்கிலத்தில் டைடல் வால்யூம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கான அளவு வந்து ஐநூறு எம்எல். இது ஒரு நிமிடத்திற்கு ஆறாயிரம் முதல் எயிட் எட்டாயிரம் வரை மில்லி லிட்டர் அளவுக்கு இருக்கிறது. அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா உள் சுவாச சேமிப்பு கொள்ளளவு. இந்த உள் சுவாச சேமிப்பு கொள்ளளவு அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூடுதலாக நம்ம எடுத்துக்கக்கூடிய காற்றின் அளவு உள்ளே எடுத்துக்கக்கூடியது. இப்போ உதாரணமாக நம்ம வந்து யோகாலாம் பண்ணும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, நல்லா மூச்சிழுங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்போ கூடுதலாக நம்ம எடுத்துக்கக்கூடிய மூச்சின் அளவை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள் சுவாச சேமிப்பு கொள்ளளவு அப்படின்னு சொல்லுவோம். இது ஆங்கிலத்தில் இன்ஸ்பைரேஷரி ரெஸ்பிரேட்டரி கெப்பாசிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட அளவு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி ஐநூறு முதல் மூணாயிரம் எம்எல் வரை. அடுத்தது உள் சுவாச திறன். இந்த உள் சுவாச திறன் அப்படின்றது எதை பொறுத்து இருக்குன்னா நம்மளுடைய மூச்சு காற்று அளவு, அதாவது டைடல் வால்யூமும் உள் சுவாச சேமிப்பு கொள்ள கொள்ளளவு, இது ரெண்டையும் உள்ளடக்கியதை தான் நம்ம என்ன சொல்கிறோம், உள் சுவாச திறன், அதாவது இன்ஸ்பைரேட்டரி கெப்பாசிட்டி அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். இது ரெண்டையும் ஆட் பண்ணால் வரக்கூடிய மதிப்பு தான் நம்ம அதை சொல்கிறோம், சரிங்களா? அடுத்தது வந்து பார்க்க போகிறது என்ன, வெளி சுவாச சேமிப்பு கொள்ளளவு.
இந்த வெளி சுவாச சேமிப்பு கொள்ளளவு அப்படின்றது என்னன்னா இஆர்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இஆர்சி ஓட வேல்யூ வந்து நமக்கு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக இல்லாமல் கூடுதலாக நம்ம வெளியேற்றக்கூடிய காற்று. இப்போ ஒரு நல்ல ஒருத்தர் ஓடி வருகிறார் அப்படின்னு நினச்சிக்கோங்களேன், அவர் மூச்சு இறைப்பார் இல்லையா? அப்போ அந்த மூச்சு இறைக்கிறதுக்கான காற்றின் அளவை தான் வெளி சுவாச சேமிப்பு கொள்ளளவு அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து ஆயிரத்திலிருந்து ஆயிரத்தி நூறு எம்எல் அளவுக்கு இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வெளி சுவாச திறன், அதாவது எக்ஸ்பைரேட்டரி கெப்பாசிட்டி. இதுவும் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூச்சு காற்று அளவு மற்றும் வெளி சுவாச சேமிப்பு கொள்ளளவு, இது ரெண்டுத்தையும் உள்ளடக்கியதை தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா வெளி சுவாச திறன் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? இப்போ எஞ்சிய காற்றின் கொள்ளளவு. சரிங்களா? இப்போ நம்ம வந்து விசையுடன் காற்றை வெளியேற்றினாலும் சிறிதளவு காற்றானது நம்மளுடைய நுரையீரலில் தங்கி இருக்கு இல்லையா? அதுதான் எஞ்சிய காற்றின் கொள்ளளவு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். இதோட அளவு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு மில்லி லிட்டராக இருக்கிறது. அடுத்தது உயிர்ப்பு திறன் இல்லைன்னா வைட்டல் கெப்பாசிட்டி அப்படின்னு சொல்லுவோம். இந்த உயிர்ப்பு திறன் அப்படின்றது எதை பொறுத்து அமையிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளி சுவாச கொள்ளளவு மற்றும் உள் சுவாச கொள்ளளவு மற்றும் மூச்சு காற்றின் அளவு, இது எல்லாத்தையும் சேர்த்தது தான் நம்ம உயிர்ப்பு திறன் அப்படின்னு சொல்கிறோம், வைட்டல் கெப்பாசிட்டி அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது நுரையீரலின் மொத்த கொள்ளளவு. எவ்வளவு நம்ம நுரையீரலால் காற்றை வைத்துக்கொள்ள முடியும், அதோட ஃபுல் கெப்பாசிட்டி என்ன அப்படின்னு பார்க்கறது தான் நுரையீரலின் மொத்த கொள்ளளவு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறாயிரம் எம்எல் வருது. இது வந்து உங்களுக்கு வைட்டல் கெப்பாசிட்டிங்கிற உயிர்ப்பு திறனையும் ரெசிடியல் கெப்பாசிட்டின்னு சொல்லக்கூடிய எஞ்சிய காற்றின் கொள்ளளவு, இது ரெண்டையும் ஆட் பண்ணால் வரக்கூடியது தான் டோட்டல் லங் கெப்பாசிட்டி, அதாவது நுரையீரலின் மொத்த கொள்ளளவு. இது வந்து உங்களுக்கு இந்த ஃபார்முலா வச்சியும் கேள்வி வரலாம், இல்லை இந்த நம்பரெல்லாம் ஒரு சைடும் இந்த உயிர்ப்பு திறன் எஞ்சிய காற்றின் கொள்ளளவெல்லாம் ஒரு சைடும் கொடுத்து பொறுத்துக மாதிரியான கேள்வியும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பயனற்ற இடம்.
இந்த பயனற்ற இடம் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல காற்றானது வெறும் பாதையாக தான் செயல்படுகிறது, உள்ளே போகுது வெளியே வருது, அங்கே எந்த இடத்துலையும் வாயு பரிமாற்றமே நடக்கலை அப்படின்னும் போது அது வந்து பயனற்ற இடமாக நம்ம கருதுகிறோம். இந்த பயனற்ற இடம் அப்படின்றது வந்து டெட் ஸ்பேஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். இந்த டெட் ஸ்பேஸோட வால்யூம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி எம்எல். சரியா குழந்தைகளே, உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இன்றைக்கான கேள்வி நான் என்ன கேட்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டெட் ஸ்பேஸ் அப்படின்றது யாருக்கு அதிகமாக இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க? அதாவது ஒரு அடலசன்ட் கேர்ளுக்கா, அல்லது ஒரு பையனுக்கா, அல்லது முதியவருக்கா, இல்லை வயதான அம்மாவுக்கா? ஸோ இளமையில் இருக்கக்கூடிய பையனுக்கா, இளமையில் இருக்கக்கூடிய பெண்ணுக்கா, இல்லை முதிய பை முதிய வயதுடைய ஆளுக்கா, இல்லை அம்மாவிற்கா அப்படின்ற விடையை வந்து உங்களை கமெண்ட் பாக்ஸில் அனுப்புங்க. எப்போதும் போல் உங்களுடைய கமெண்ட்டை வந்து நான் பார்க்குறேன். நன்றி குழந்தைகளை, தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள்.